ஹாய், வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் காண்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு. லைட்டாக கொஞ்சம் நான் அதை வந்து எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கிறேன். சாப்பிட்டவங்களாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் வந்து சொல்லுங்கள். இந்த குழம்பு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க.
ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டி போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பரட்டு பரட்டி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கறியை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் சேர்த்தோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 3/4 கப்பு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வருமோ அத்தனை விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. தேவையானதை வந்து வதக்கிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை 2 துண்டு,
2 ஏலக்காவும் அன்னாசி பூ ஒரு துண்டும்,
ஒரு சின்ன பீஸ் ஜாதி பத்திரியும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சோம்பு அரை ஸ்பூன், 20-25 சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. 10-12 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. மறந்துட்டேன். நான் வந்து 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். நீங்கள் என்ன தக்காளி, நாட்டு தக்காளி, அதை அந்த புளிப்பை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க.
பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஒரு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் நான் ஒரு அரை முடி சேர்த்துருக்குறேன். இதை தேங்காய் போட்டுட்டு சும்மா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சதை கொஞ்சம் பச்சை வாடை போகிறதுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். உங்களோட திக்னஸ்க்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும் அது. இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்குது. கொதிக்க வச்சோம்ல அந்த குழம்பு இந்த கறியில் சேர்த்து அதை ரெண்டும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கொதித்து நல்லா குழம்பு கறியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சதை சேர்த்துக்கோங்க. குழம்புல ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி நல்ல பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா வாசனை எல்லாம் சேர்ந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும் குழம்பு. நான் வந்து இன்றைக்கி உளுந்து சோறுக்காக இதை செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இது எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Thank you.